அத்தியாயம் 22லயே ஆனந்தத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா போன அத்தியாயத்திலே சாமி வந்து ஆக்னை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையை பற்றி பேசும்போது என்ன சொன்னார்னா, ஜீவன் சிவனாகி அது உற்பத்தி ஸ்தானமாக இருக்கக்கூடிய அந்த ஆனந்தத்தில் லயித்து அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஆனந்தத்தில் லயிக்கிற நிலைமையில அந்த ஜீவன்கிறது அங்கே இருக்குது, அது சிவனா மாறி இருக்குது. அப்போ அந்த நிலைமை தான் ஆக்னா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைன்னு சாமி சொல்லி புரிய வச்சிருந்தார். அதைத்தான் வந்து பிரம்மானந்தம் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல வந்து சொல்லி இருந்திருந்தாங்க. அப்போ பிரம்மானந்தம் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம யார்கிட்டயாவது கேள்வி கேட்டோம் அப்படின்னா அதை வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பிரம்மானந்தத்தினுடைய நிலைமை எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா, பால் பாயாசம் சாப்பிட்டவருக்கு தான் அதனுடைய ருசி தெரியும், சாப்பிடாதவங்களுக்கு அந்த ருசியை சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படிங்கிறத குறிப்பிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அப்போ அந்த அனுபவங்களை பற்றி யாருக்குமே தெரியப்படுத்த முடியாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நமக்கு இருக்கும். ஆனால் சாமி சொல்கிறாரு, அப்படி கிடையாது, தெரியப்படுத்த முடியுங்கிறார். ஏன்னா அந்த ஆனந்தத்தை நம்மளுடைய சகல ஜீவிகளும் வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு தான் இருக்குது. அவங்களுக்கு அது அதை பற்றி சொன்னாலே அவங்களுக்கு ஒரு அது இதுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற மாதிரியான நிலையில தான் அது இருக்குது. ஆனால் அதை யாருமே இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அப்படி பிரம்மானந்தம்னா என்ன அப்படிங்கிறத சாமி வந்து குறிப்பிட்டு சொல்கிறார். அது எப்படி இருக்குன்னா, சதா உபஜீவனம் செய்து ஜீவித்திருக்க வேண்டியதான தன்னுடைய சொந்த சொத்தை, அந்த சொத்தை போய் திருடுறதுக்காக இந்த மனம் போய் ஜீவனை தொடும். அது எப்போ அப்படின்னா, ஸ்திரீ புருஷ சேர்க்கைன்னு சொல்லக்கூடிய சம்யோகம் சமயத்தில். அப்போது அந்த சுக்கிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருளை இந்த மனம் போய் அந்த பிரம்மரந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருளை தொடுறதுக்காக மேலே போய் தொடும். அந்த நேரத்தில் நமக்கு ஒரு கண்ணிமிக்கிற நேரத்தில் நமக்கு உண்டாகக்கூடிய ஒரு நிலைமை தான் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அப்போது அவனவனும் சதா உபஜீவனம் செய்திருக்க வேண்டியதான சொத்து அப்படிங்கிறப்போ அதனுடைய அர்த்தம் என்னவாகுதுன்னா, நீங்கள் வேறு எந்த சொத்தும் சேர்த்திக்க வேண்டியது கிடையாது. நீங்கள் வேறு எந்த உபஜீவனத்துக்கான ஒரு விஷயத்துலையும் நீங்கள் போய் கலந்துக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த ஒன்றே போதுமானதுங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அதனால தான் அவர் சதா உபஜீவனம் செய்து ஜீவித்திருக்க வேண்டியதான தன்னுடைய சொந்த சொத்து அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அப்போ அந்த சொத்துங்கிறது நம்மளுடைய சுக்கிலமாக இருக்குது. அந்த சுக்கிலம் காலியாகி போகும்போது, அந்த சத்தாக இருக்கக்கூடிய பொருள் தீர்ந்து போகும்போது சத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலைமை நமக்கு ஏற்பட்டுருது. அப்போ அந்த சொத்து நம்ம பாதுகாக்க வேண்டியது ரொம்பவும் அவசியமானது. அந்த சொத்து நமக்கு அதை வேறு எங்கேயுமே சம்பாதிக்க முடியாது. நமக்குள்ளார முதலே கொடுத்துட்டாங்க, அதை தீர்க்காமல் இருந்தாலே போதும். நீங்கள் அதை புதுசாக சம்பாதிக்கலாம் முடியாது. அந்த பொருளை தீர்க்கக்கூடாது, அவ்வளோதான் நம்மளுடைய கடமையாக இருக்குது. அப்போது அந்த சொத்து நமக்கு தீர்க்காமல் நம்மளால் வச்சுருக்க முடியும் அப்படின்னா சதா உபஜீவனம் செய்து ஜீவித்திருக்க முடியுங்கிறாரு. ஏன்னா செத்து போகிறதுக்கு காரணமே அந்த சொத்து தீர்ந்து போகிறதுனால தான். ஒரு தீபம் எரியுது, அந்த தீபத்தில் எண்ணெயை ஊற்றி வச்சுருக்கிறோம். அந்த எண்ணெயை அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திரி என்ன பண்ணுதுன்னா உறிஞ்சி அது அக்னியாக அதை எரித்து தள்ளிகிட்டே இருக்குது. அந்த அக்னி எது வரைக்கும் எரியும் அப்படின்னா, ஒன்று வேறு ஏதாவது ஒரு பொருள்கள்னால தடங்கள் ஏற்படக்கூடாது. தடங்கள் ஏற்படலை அப்படின்னா அதில் அந்த கீழே அந்த எண்ணெய் எது வரைக்கும் இருக்குமோ அவ்வளோ நேரம் வரைக்கும் அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எண்ணெய் தீர்ந்து போகும்போது தீபம் அணைஞ்சு போயிடும். திரி கெட்டு போனாலும் தீபம் அணைஞ்சு போயிடும். வெளியில் இருக்கக்கூடிய காற்று வந்து ஏதாவது அதை சேதப்படுத்தினாலும் அது அழிஞ்சு போயிடும். அந்த தீபம்ங்கிறது அணைஞ்சு போயிடும். அப்போ வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலும் கூட அந்த தீபத்தை தொடர்ந்து எரிய வைக்கணும்னா அது எண்ணெயால் தான் முடியும். அந்த எண்ணெய் தீர்ந்து போகிறத நம்மளால் தவிர்க்க முடியாது. முதல்ல ஒரு தடவை கொடுத்துட்டாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அதை கொடுக்க மாட்டாங்க. அது இருக்கிறத வச்சு தான் நாம் அந்த இருக்கிற கால இடைவேளைக்குள்ளே நம்மளால் எதை இதில் கற்றுக்க முடியுமோ, எதெல்லாம் நம்மளை கிட்டேருந்து மாற்றிக்க முடியுமோ அந்த ஒரு வேலையை நம்ம செஞ்சுக்க வேண்டிய அவசியங்கிறது இருக்குது. அதனால தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிம்பாங்க. நம்ம உள்ளுக்குள்ளார அந்த சுவாசம் உடம்புக்குள்ளே ஓடிட்டு இருக்கும் போதே உன்னுடைய அந்த கெட்டது நல்லது எல்லாத்தையும் பிரித்து பார்த்துரு. உங்ககிட்ட இருக்கிற கெட்டதெல்லாம் நீக்கிரு, எதெல்லாம் நல்லதோ அதெல்லாத்தையும் சரி பண்ணிடு அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு பழமொழியாக அது வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போது அந்த நாம் சதா உபஜீவனம் செய்து ஜீவித்திருக்க வேண்டியதான அந்த சொத்தை திருடுற ஒரு சமயம் அப்படிங்கிறது, அந்த ஜீவன் எப்போ போய் அந்த அந்த மனசு எப்போ போய் ஜீவனை தொடுதோ அந்த நேரத்தில் ஒரு தொட்டுட்டு திரும்பி வரும்போது அது அந்த சுக்கிலத்தையும் சேர்த்து இழுத்துட்டு வந்துடுது. அந்த சம்யோக சமயத்தில் அதை தொட்டுட்டு அங்கேயே இருந்துருச்சுன்னா அதுக்கு பேர் தான் பிரம்மானந்தம். ஆனால் தொட்டுட்டு திரும்பி வர்றதுனால அதை நம்ம சிற்றின்பம்னு சொல்லிக்கிறோம். அது கொஞ்ச நேரம் மட்டுமே இருக்க வேண்டிய ஒரு நிலைமையாக இருக்குது. ஆனால் அந்த இன்பத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. அதனுடைய கால இடைவெளியில் வேணால் வித்தியாசம் இருக்கலாம். ஒன்று கண்ணிமைக்கிற நேரம் மட்டுமே இருக்குது, இன்னொன்று சதா அந்த ஆனந்தத்திலே இருக்கிற நிலைமைங்கிறது இருக்குது. அப்படி சதா ஆனந்தத்திலே இருக்கக்கூடிய நிலைமையை தான் நாம் பிரம்மானந்தம்னு சொல்கிறோம். கண்ணிமைக்கிற நேரத்தில் மட்டுமே அதே ஆனந்தம் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் சிற்றின்பம்னு நம்ம சொல்லிக்கிறோம். அப்போ ஆனந்தத்தினுடைய விஷயங்கிறது ஒன்று தான், உணர்வுங்கிறது ஒன்று தான். ஆனால் அளவு மட்டும்தான் வித்தியாசமாக இருக்குது. அதனால தான் சாமி சொல்கிறாரு, அந்த உபஜீவனத்தை திருடுற நேரத்தில் உங்கள் கண்ணிமிக்கிற நேரத்தில் ஒரு இன்பம் உங்களுக்கு உண்டாயிருக்கும், ஒரு ஆனந்தம் உண்டாயிருக்கும். அந்த ஆனந்தம் தான் பிரம்மானந்தம்னு சொல்லக்கூடியது அப்படிங்கிறார்.
ஏன்னா அவனவன் உபஜீவனம் செய்து இருக்க வேண்டிய ஒரு சொத்தை எவனா திருடுவானா அப்படின்னு யோசித்து பார்த்தா அதை எல்லாரும் திருடிட்டு தான் இருக்காங்க. அதுதான் ஒரு வேலையாகவே வச்சுருக்கிறோம். அது எப்படி திருடுறாங்க அப்படின்னா, நாம் இந்த ஸ்திரீ புருஷ சேர்க்கையில் மட்டும் கிடையாது, கண்களால் பார்த்தறியும் போதும், காதால் கேட்டறியும் போதும், மூக்கால் முகர்ந்தறியும் போதும், நாவால் சுவைத்தறியும் போதும், தோளால் தொட்டறியும் போதுமா இருக்கக்கூடிய அந்த 5 அறிவு, அது இல்லாமல் இந்த விசாரங்கள் எதையாவது பற்றி சிந்திக்கிறது, அது இல்லாமல் இந்த உடம்புக்கு ஏதாவது ஒரு வியாதி வந்துச்சுன்னா அதை குணப்படுத்துறதுக்கு அந்த சத்துக்கள் அந்த சுக்கிலத்திலேருந்து தான் எடுக்கப்படுது. அப்போ உடம்புனுடைய வளர்ச்சிக்காக இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதனுடைய அந்த செயல்பாட்டை அதிலிருந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த சுக்கிலத்தை தீர்க்கிறதுக்கு இங்கே நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்போது சுக்கிலத்தை நிலைநிறுத்தணும் அப்படின்னா அந்த ஸ்திரீ புருஷ சேர்க்கைங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நிறுத்தினா பத்தாது. நீங்கள் பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது, நுகரக்கூடாது, சுவைக்கக்கூடாது, தொடக்கூடாது, தொட்டாலும் உணர்வு தெரியக்கூடாது. அப்போது பொதுவாக சொல்லப்போனால் மனம்ங்கிறது வெளியில் வரக்கூடாது. அது அப்போ மட்டும்தான் உங்களால் சுக்கிலத்தை கட்டி நிறுத்த முடியும். அந்த மனம்ங்கிறது என்றைக்கு உள்ளுக்குள்ளாரே அடங்குதோ, எப்போ அது உள்ளுக்குள்ளாரையே அது கவனத்திலே இருக்குதோ, அப்போ அந்த சுக்கிலத்தினுடைய அந்த செலவை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சர்வ ஜீவிகளும் அது அதிகமாகவும், அதாவது ரொம்பவும் அப்படிங்கிறார், நிரம்பவும் ஆசைப்படுவதும் ஆகர்ஷித்து கொண்டிருப்பதும் அது மைதுனத்துக்கு தான் அப்படிங்கிறார். ஏன்னா எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் பாருங்கள், மனசு 10 விஷயமா ஓடும். நம்ம வண்டி ஓட்டிகிட்டு இருப்போம், அது எதையோ நினச்சிட்டு இருக்கோம், யார்கிட்டயோ பேசணும்னு நினைக்கும், எங்கேயாவது போகணும்னு நினைக்கும், பக்கத்தில் யாராவது பின்னாடி உட்காந்துட்டு வந்தாங்கன்னா அவங்களோட பேசிகிட்டே போக தோணும். அந்த மனசு ஒரு நிலையாக அந்த வண்டி ஓட்டுற ஒரு செயலில் மட்டுமே அது இருக்காது. அது எப்போ பிரேக் பிடிக்கணும்னு அதுக்கு தெரியாது, ஆனால் அது பிடிக்கும். நம்ம கவனத்தை எங்கேயோ வச்சுட்ருப்போம். அது ஒரு பழக்கத்தினால அந்த வேலையெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அதில் இப்போ நான் பிரேக் பிடிச்சிட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிற கவனமெல்லாம் அங்கே இருக்கிறதெல்லாம் கிடையாது. அது எங்கேயோ எதையோ நினச்சிக்கிட்டு அந்த மனசு வெளியில் எங்கேயோ போயிட்டுருக்கும். இது எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அது அப்படி தான் இருக்கும். மனசுக்கு நிலையாக ஒரு இடத்துல நிறுத்த முடியாது, அது நிற்க முடியாது. ஆனால் இந்த சம்யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்திரீ புருஷ சேர்க்கையில் பார்த்தீங்கன்னா அது அங்கே போய் உட்கார்ந்துச்சு அப்படின்னா வேறு எந்த சிந்தனையும் வராது. 10 விஷயத்தில் ஓடுற மனசு அந்த ஒரு விஷயத்தில் லயிச்சு போயிடும். ஏன்னா அது அதனுடைய சொந்த வீடு. அது அந்த மனம்ங்கிறது உற்பத்தியானதே அந்த வீட்டில் தான், அந்த புருவ மதியத்தில் தான். புருவ மதியத்தில் ஏதாவது ஒரு வேலையை அந்த மனசுக்கு கொடுத்தீங்கன்னா அது வேறு எந்த விஷயத்துலையும் சிதறி போகாது, அந்த ஒரு விஷயத்துலேயே லயிச்சு போயிடும்.
உப்புல அந்த உப்பை கொண்டு போய் தண்ணீரில் போட்ட மாதிரி அப்படியே கரைஞ்சு போயிடும். அங்கே அடுத்த சிந்தனைங்கிறதே வராது. அது இந்த ஸ்திரீ புருஷ சேர்க்கையில் மட்டும்தான் நமக்கு அங்கே புருவ மத்தியத்தில் வேலை இருக்கா அப்படின்னு கேட்டால் அப்போ மட்டும் கிடையாது. நம்ம தூங்கும் போதும் நம்ம மனசு புருவ மத்தியத்தில் தான் இருக்குது. ஏன்னா புருவ மத்தியத்தில் தான் களங்கமில்லாத தன்மை இருக்குது. அந்த புருவ மத்தியத்தில் தான் அங்கே ஈஸ்வரன் இருக்கிறார். அந்த ஈஸ்வரனோட இது சேரும்போது தான் இதுக்கு தொழில் இல்லாமல் போகுது, வேலை இல்லாமல் போகுது. அந்த வாயுவினுடைய சலனத்தன்மை மனம் புருவ மத்தியத்தில் இருந்தால் தான் அந்த சலனத்தன்மை இல்லாமல் போகுது. அப்போது மனம் தன்னுடைய இருப்பிடம்னு சொல்லக்கூடிய இருதயம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுற அந்த புருவ மத்தியத்தில் தான் அது எல்லா வேலையும் விட்டுட்டு அது சொந்த ஸ்தானத்தில் போய் அது பேசாமல் வேலையை விட்ட சமயமாக தூக்கம்ங்கிற நிலைமையில் பேசாமல் உட்காந்துக்குது. அப்போ அதுக்கு எந்த தொழில்களும் இருக்கிறது இல்லை. அப்படி அங்கே போயிடுச்சுன்னா மனசுக்கு வேலை எதுவுமே இல்லை, பார்க்க முடியாது, கேட்க முடியாது, அறிய முடியாது. அது அந்த சம்யோக சமயம் மட்டும் இல்லாமல் தூக்க சமயத்துலேயும் அதுதான் அங்கே நடந்துகிட்ருக்குது. மனம் புருவ மத்தியத்துக்கு போயிடும், அங்கே ஒரு வேலையும் இருக்காது. வெளி விஷயங்கள் எல்லாம் டோட்டலாக சட்டர் போட்டு க்ளோஸ் பண்ண மாதிரி எல்லாமே ஆஃப் ஆயிரும். இன்னொரு டயத்துலேயும் நமக்கு அங்கே வேலை கொடுக்குறோம். அது எப்போனா ஆலோசனை சமயத்தில். ஒரு விஷயம் மறந்து போச்சு, ஆனால் ஞாபகப்படுத்தணும். இப்போ அது என்ன விஷயம்னு இப்போ உடனே நமக்கு தெரிஞ்சாகணும். அப்போ அதுக்காக வேண்டி ஒரு பிரயத்தனம் பண்ணுவோம். அதை கவனத்தில் வைக்கிறதுக்காக, அதை திரும்ப கவனத்துக்கு கொண்டு வர்றதுக்காக நம்மளுடைய மனசை உள்முகமாக திருப்பி கொண்டு போவோம். யோசிக்கும் போது அது புருவ மத்தியத்தை நோக்கி போகும். அப்போ அந்த நேரத்துலையும் எதிரில் யாராவது போனால் நமக்கு தெரியாது, யாராவது நம்ம பேர் சொல்லி கூப்பிட்டா நமக்கு கேட்காது. ஏன்னா மனம்ங்கிறது அந்த புருவ மத்தியத்தில் போனாலே லயிச்சு போயிடுது. அப்போ இந்த மூன்று சூழ்நிலைகளையும் அது லயிச்சு தான் போயிடுது. இது இல்லாமல் இன்னொரு சூழ்நிலை இருக்குது. அது என்றைக்கோ ஒரு நாள் நடக்கிற ஒரு விஷயம். பயத்தில் மனம் என்ன பண்ணுன்னா உள்ளே இருக்கிற ஜீவனெல்லாம் மேலே ஏறி போய் புருவ மத்தியத்தில் லயிக்கிறதுக்கு போகும். பயத்த சமயத்தில் நம்முடைய உடம்பு முழுவதும் பரவி இருக்கக்கூடிய எல்லா சக்தியும் மேல் நோக்கி போகும். அப்போ என்னென்னா அந்த புருவ மத்தியத்தில் போய் ஒரு நிலையில் நிற்கும் போது உணர்வு இழந்து நம்ம கீழே மயக்கம் போட்டு விழுந்துருவோம். அப்பவும் பாருங்கள், அந்த மயக்க நிலையிலையும் நமக்கு எதையும் பார்க்கவோ கேட்கவோ செய்யவோ முடியாது. ஏன் அசையவோ கூட முடியாது. தூங்கும் போது கூட எதையோ ஒன்று அசைஞ்சிட்ருப்போம். நடந்துகிட்டே கூட நம்மளால் யோசிக்க முடியும். ஆனால் உங்களுக்கு அசைவுங்கிறதே அங்கே இல்லாமல் போகக்கூடிய நிலைமைங்கிறது அந்த மயக்க நிலைமையில தான். ஏன்னா அங்கே புருவ மத்தியத்தில் ஜீவன் அப்படியே அடங்கிரும் கொஞ்ச நேரம் வரைக்கும். அப்போ அது எப்போ உணர்வு பெறுதோ அப்போ திரும்பவும் சுய நினைவுக்கு நம்ம வர வேண்டிய சூழலுங்கிறது அங்கே உண்டாயிரும். அப்போது ஏன் ஜீவன் இந்த புருவ மத்தியத்தில் மட்டும் இவ்வளோ தூரம் ஆக்ரோஷமாக ஒரு விஷயத்தில் பற்றி பிடிச்சிச்சுன்னா அதுலேயே பிடிவாதமாக இருக்குது, வேறு எந்த விஷயத்துக்குள்ளே போக மாட்டேங்குது அப்படின்னா அது மனதனுடைய உற்பத்தி ஸ்தானம். அது அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அது இல்லாமல் போகும். மற்ற எந்த இடத்துல வச்சாலும் அது இருக்கவே செய்யும். அந்த மனதனுடைய வெளிப்பாடுங்கிறது அங்கே வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஒரு உப்புங்கிறது தண்ணீரில் உற்பத்தியான மாதிரி இந்த மனம்ங்கிறது ஜீவனில் உற்பத்தியாச்சு. அதனால தான் அது ஜீவனில் மட்டுமே போய் கரையுது.
அது ஜீவனில் கரையிறதுக்கான முக்கிய காரணமே அதனுடைய உற்பத்தியே அங்கே தான். அதனால் தான் உற்பத்தியான இடத்துல அது கரையிறதுக்கு அது ரெடி ஆயிடுது. ஆனால் நாம் வெளியில் இருக்கக்கூடிய அந்த 5 விஷயங்களையும் பதிய வச்சு இது ஜீவசக்தியான வாயுவை எந்த விஷயத்தில் நீங்கள் போய் எந்த வேலை செஞ்சாலும் அங்கே அது பதியறது கிடையாது. அங்கே நம்ம அந்த ஜீவசக்தியை செலவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அது பல விஷயங்கள்லையும் பதிஞ்சு போய் அந்த வேலையை தப்பு தப்பாக செய்ய வைக்கவும் செய்யுது. அப்போது நமக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த சக்தி இப்படி 5 வகையாக வெளியில் போகாமல் நமக்குள்ளாரே அடங்கி இருக்கும்போது, அப்போது அது எப்போ அடங்கும்னா மேலும் கீழும் சதா நடத்திட்டே இருந்தால் தான் அது அடங்கும். அப்போ பிரம்மரந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிலத்தை அது போய் அதுக்கப்புறம் தான் அது தொடும். பிரம்மரந்திரத்தை திறக்கணும், அதுக்கப்புறம் பிரம்மரந்திரத்தை போய் லயிக்கணும். இதுக்கு அந்த மேலும் கீழும் சதா நடத்த வேண்டிய ஒரு நிலைமைங்கிறது அங்கே இருக்குது. அப்படி மேலும் கீழும் நீங்கள் நடத்தி பிரம்மரந்திரத்தை ஓப்பன் பண்ணி அந்த பிரம்மரந்திரத்தில் போய் ஜீவன் உட்கார்ந்துருச்சு, இந்த சக்தியாக சலிச்சு அந்த மனம்ங்கிறது அங்கே போய் அடங்கிடுச்சு அப்படின்னா அங்கே நமக்கு ஒரு ஆனந்தம்ங்கிறது நமக்கு கிடைக்கும். அந்த ஆனந்தத்துக்கு பேர் தான் பிரம்மானந்தம் அப்படின்னு சொல்லி பேர். ஏன்னா அது பிரம்மங்கிறது சுக்கிலம். அது அந்த சுக்கிலமாக இருக்கக்கூடிய பிரம்மத்தை ஜீவன் போய் தொடுது. அந்த தொடுற சமயத்தில் மிகவும் ஒரு சிறிய நொடி பொழுதில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நாம் எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அந்த ஒரு நிலைமைக்காக தான் இந்த உலகம் அதிகமாக ஆசைப்பட்டுட்டு இருக்குதுங்கிறார். ஏன்னா அங்கே தான் மனம் லயிக்கிற தன்மைங்கிறத நம்மளால் உணர முடியுது. தூங்கும் போது உணர முடியறதில்ல, ஆலோசனை சமயத்தில் உணர முடியறதில்ல. ஆனால் சம்யோக சமயத்தில் நம்மளால் அந்த ஆனந்தத்தை உணர முடியுது. அதனால அந்த ஒரு ஆனந்தத்துக்காக தான் அந்த சம்யோகத்தையே இந்த உலகம் முழுவதும் ஆக்ரோஷமாக, அதாவது ரொம்பவும் அதிகமாக ஆசைப்பட்டுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறார். நாம் அந்த ஒரே ஒரு செகண்ட் வரக்கூடிய அந்த ஆனந்தத்துக்காக நாம் இவ்வளோ ஆசைப்படுறோம் அப்படின்னா அது எப்பவுமே அந்த ஆனந்தம் நமக்குள்ளே இருக்க வேண்டிய சூழல்ங்கிறது உண்டாச்சுன்னா நாம் அதுக்காக வேண்டி இந்த உலகத்தை கூட தியாகம் பண்ணுறதுக்கு தயாராகிடுவோம். அப்படி தான் ஞானிகள் வந்து இந்த உலகத்தினுடைய பற்றை சுலபமாக விட்டுறாங்க. நமக்கு இப்போ விடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நாம் இன்னும் அந்த ஆனந்தத்தை ருசி பார்க்கல. இது எதுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்தை விடணும்னு ஒரு கேள்வியோடு நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். இதை விடுறதுக்கான மதிப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு சந்தேகத்தில் உட்காந்துட்டு இருக்கிறோம். அந்த ஆனந்தத்தை லயிச்சிட்டோம் அப்படின்னா, அந்த ஆனந்தத்தை அனுபவிச்சிட்டோம்னா அதுக்கு நிகர் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி இதை சுலபமாக நம்ம வெளியில் விட்டுருவோம். அதனால தான் ஆனந்தத்திலேருந்து தான் நம்ம உண்டானோம், அதனால் ஆனந்தத்திலே லயிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத இந்த உலகத்தில் சொல்லி வர்றதுக்கு காரணம். ஏன்னா அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது எப்போ கிடைக்குதுன்னா இந்த ஜீவனும் மனசும் சேர்ந்து இருக்கிற நேரத்தில் தான் அது கிடைக்கும். நம்மளுடைய உற்பத்தி, நான் வந்து கர்ப்ப பாத்திரத்தில் நான் போய் விழுகும் போது அந்த மனமும் ஜீவனும் சேர்ந்து இருந்த சமயத்தில் தான் நான் போய் விழுந்தேன்.
அப்போ என்னுடைய தாயாராக இருக்கக்கூடிய மனமும் என்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய ஜீவனும் ரெண்டு பேரும் சேர்ந்த சமயத்தில் தான் அந்த ஆனந்தத்தை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது தான் என்னுடைய சுக்கிலம்ங்கிறது கர்ப்ப பாத்திரத்தில் போய் நான் சுக்கிலமாக போய் விழுகிறேன். அந்த சுக்கிலம் பருத்து பெருத்து போய் தான் இப்போ இது உடம்பாக மாறி அதுக்குள்ளார அந்த வாயுவாக நிரப்பப்பட்டது ஜீவனாக மாறி இப்போது இங்கே வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குது. அப்போ என்னுடைய உற்பத்தி எங்கே இருந்துன்னா ஆனந்தத்தில் இருந்து தான். அப்போ நான் எங்கே போய் சேரணும் அப்படின்னா என்னுடைய உற்பத்தி எங்கேயோ அங்கே தான் நான் போய் சேர முடியும். அங்கே தான் அதுதான் ஃபுல்ஃபில் ஆகும். நம்ம ஒரு புள்ளியில் வந்து ஒரு வட்டத்தை வரைகிறதுக்கு தொடங்கிட்டோம், மீண்டும் அதே புள்ளியில் போய் நீங்கள் சேர்த்துனீங்கன்னா தான் அது சூன்யமாகும், அது நிறைவடையும். இல்லைன்னா அது நிறைவடைகிறது கிடையாது. அப்படி நாம் ஆனந்தத்துலேருந்து உற்பத்தி ஆனோம், மீண்டும் அதே ஆனந்தத்திலேயே லயிக்கவும் செய்யணும். ஆனால் இன்றைக்கி செத்து போகிறவங்களை கவனித்து பாருங்கள், யாராவது ஆனந்தத்தோடு சாகிறாங்களா? எத்தனை கஷ்டத்தோட, எவ்வளோ நரக வேதனைகளை அனுபவித்து, எவ்வளோ ஒரு பிரச்சனையோடு சாக வேண்டிய சூழ்நிலைங்கிறது இருக்குது. அதனால தான் அவங்க மீண்டும் மீண்டும் பிறந்து வர வேண்டியது இருக்குது. என்னைக்கு ஒருத்தன் ஆனந்தத்தோடு சாகிறானோ, ஆனந்தத்தை அந்த உணர்வு அதை உணர்ந்துக்கிட்டே சாகிறானோ, அப்போ அவனுக்கு மறுபிறப்புங்கிறது இருக்கிறது இல்லை. ஏன்னா அந்த வந்த அந்த ஒரு சுழற்சி அங்கே நின்று போயிடுது. அந்த சுழற்சி பூர்த்தியானதுக்கப்புறம் மீண்டும் அது திரும்பி வர்றது கிடையாது. அப்போது அந்த ஆனந்தத்தில் லயிக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நம்மளுடைய சுக்கிலத்தை எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணிகிட்ருக்குறோங்கிறத நாம் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி அதில் எதெல்லாம் அவசியம், எதெல்லாம் அனாவசியம், எதெல்லாம் அத்தியாவசியம் அப்படிங்கிறத பிரித்து அதில் எதெல்லாம் நம்மளால் தவிர்க்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை தவிர்க்கணும். நம்மளுடைய வேஸ்டேஜை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அது அனாவசியமான விஷயத்துக்காக இதை நம்ம செலவு பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா இதனுடைய மதிப்பு என்னன்னே நமக்கு தெரியறது கிடையாது. அதனால தான் அந்த செலவு நடந்துகிட்ருக்குது. கண்டிப்பாக இது அவசியம் அப்படின்னா மட்டும்தான் இது செலவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயங்கிறது இருக்குது. ஆனால் அனாவசியத்துக்கும் இது செலவு பண்ணுறோம். அதுதான் இங்கே வந்து சாமி வந்து அதை தவிர்க்க சொல்கிறாரு. அப்படி அந்த ஆனந்தத்தில் அந்த ஜீவன் லயிக்கிற அந்த பிரம்மானந்தத்தை நாம் ருசி பார்க்கணும் அப்படின்னா நாம் சதா உபஜீவனம் செய்யக்கூடிய அந்த சுக்கிலத்தை சரியான ஒரு தேவைக்காக மட்டும்தான் அதை செலவு பண்ணணும். பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் அறியறதுக்கும் அப்படி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதில் ஒரு யூஸ்ஃபுல் இருக்கணும், ஒரு அவசியம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். இது இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற நிலைமை அங்கே இருக்கணும். அப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது இல்லைனாலும் இருக்க முடியும் அப்படின்னா அதை நம்ம அது இருக்க வைக்க வேண்டிய அவசியமே நமக்கு கிடையாது தான். அதை நாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டு, அதனால தான் சாமி சொல்கிறாரு, நித்தியா நித்திய வஸ்து விவேகம் செஞ்சு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த மாயையில் கலந்துருக்கக்கூடிய ஜீவனை தனியாக பிரிக்கணும்னு சொல்கிறாரு. அது மாயையிலையும் அது கலந்து தான் இருக்குது அந்த ஜீவன்கிறது, அந்த பிரம்மங்கிறது. அதையும் சரி தனியாக நீங்கள் பிரித்து உங்களுக்குள்ளே கொண்டு போகணுன்னா அந்த வஸ்து விவேகம் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்படி நம்மளுடைய சொந்த சொத்தாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம நாசம் செய்யாமல் அது நமக்குள்ளாரையே அதை நிலைநிற்க செய்ய வேண்டிய அவசியங்கிறது இருக்குது. இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுவார், பூமியிலே நீங்கள் சொத்துக்களை சேர்த்து வைக்க வேண்டாம், அங்கே பூச்சியும் துருவும் அரிக்கக்கூடும், திருடர்கள் கண்ணமிட்டு திருடுவார்கள். பரலோகத்திலே உங்கள் சொத்துக்களை சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சியும் துருவும் அரிப்பதில்லை, திருடர்கள் கண்ணமிட்டு திருடுவதில்லை. உங்கள் வஸ்துக்கள் எங்கேயோ உங்கள் மனமும் அங்கேயே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். அப்போது அந்த சொத்துங்கிறது நாம் வெளியில் இருக்கக்கூடிய விஷயந்தான் நம்முடைய சொத்துன்னு நாம் நினச்சிட்டு இருந்தோம்னா மனசு அங்கே தான் இருக்கும். என்னுடைய சொத்து இது அல்ல, இது வந்து சொப்பனம் தான், இது என்னுடைய சொத்து சுக்கிலம் தான் அப்படிங்கிறத நாம் சரியாக புரிஞ்சிருந்தோம்னா, அந்த சொத்து அதுதான் நாம் நினச்சிருந்தோம்னா அந்த சொத்து இருக்கக்கூடிய இடத்துல தான் மனசு போயிருக்கும். ஏன்னா அதனால தான் அவர் சொல்கிறாரு, உங்கள் வஸ்துக்கள் எங்கேயோ அங்கே தான் மனம் இருக்குங்கிறாரு. நான் இதுதான் என்னுடைய வஸ்துன்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். நான் சம்பாதிச்சு வச்சுருக்கிற வீடாகட்டும், கார் ஆகட்டும், வண்டி ஆகட்டும், பேரு புகழாகட்டும், சொத்துக்களாகட்டும், இதுதான் என்னுடைய இதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அதனால தான் மனசு அங்கே இருக்குது. இதெல்லாம் என்னுடைய இது கிடையாது, இதெல்லாம் வெறும் காட்சி பொருள் தான், இதெல்லாம் சொப்பனம் தான். என்னுடைய சொத்துங்கிறது என்னுடைய சுக்கிலம் தாங்கிறத நான் என்னைக்கு சரியாக புரிஞ்சுக்கிறேனோ அப்போ என் மனசு அந்த சுக்கிலம் எங்கே இருக்கோ அங்கே தான் இருக்கும். அந்த அந்த அதுதான் என்னுடைய சொத்துக்கள்ங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கும். அதனால தான் இயேசு கிறிஸ்து கிட்ட ஒருத்தர் உபதேசம் கேட்டு வரும்போது அவர் சொல்லுவார், ஒரு ஐஸ்வர்யவானவர் எனக்கும் உபதேசம் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, உன்னுடைய சொத்துக்களை அதை எல்லாத்தையுமே விற்று தரித்திற்கு கொடு, அதுக்கப்புறம் என்னை வந்து பாரு அப்படிம்பார். ஏன்னா ஒரு ஐஸ்வர்யவான் அந்த சொத்தை வச்சுக்கிட்டு இருந்தான்னா அவன் அது பின்னாடியே தான் போயிட்டுருப்பான், அது மேலேயே தான் கண்ணாக இருக்கும். அந்த மனம் அந்த சொத்துக்களை பாதுகாக்கிறதுலையும் அதை விருத்தி செய்கிறதுலையும் இதில் தான் கவனமாக இருக்கும். அவனால் அந்த சொத்துக்களை ஈஸியாக தியாகம் பண்ணிவிட்டு உள்ளே வர முடியாது. ஒன்றுமே இல்லாதவனுக்கு தியாகம் பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. ஆனால் எல்லாமே இருக்குங்கிறவனுக்கு தியாகம் பண்ணுறதுக்கு நிறையா விஷயம் இருக்குது. அது அவனால் அது லேசில் முடிகிற விஷயம் கிடையாது. அதுக்கு அவர் சொல்லுவார், அந்த டெய்லரிங் ஊசி இருக்கு இல்லைங்களா, ஊசி நுழையிற ஒரு ஓட்டை, அவர் ஊசி நுழையிற அந்த ஓட்டைக்குள்ளார அவர் அவங்க வந்து ஒரு நூலை வந்து கோர்ப்பாங்க. அந்த ஓட்டைக்குள்ளார ஒரு ஒட்டகத்தை கூட நுழைக்கிறது சுலபங்கிறார். எதோட கம்பேர் பண்ணா அப்படின்னா, ஒரு ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கும்போது ஒரு ஒட்டகத்தினுடைய காதில், அதாவது ஒரு ஊசியினுடைய காதில் ஒட்டகத்தை கூட நுழைச்சிடலாம், ஆனால் அவன் பரலோக ராஜ்யத்தை பிரவேசிக்க மாட்டான். ஒரு ஐஸ்வர்யவான் பிரவேசிப்பது அதை விடவும் கடினம்ங்கிறார். அப்போது ஏன் இதை இவ்வளோ இதாக அவர் சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா, அந்த சொத்து வெளியில் இருந்தால் நம்ம மனசு வெளியில் தான் இருக்கும். இதுதான் என்னுடைய சொத்து அப்படின்னு நான் நம்பிட்டு இருந்தேன்னா என்னால் உள்ளே போக முடியாது. என்னுடைய சொத்து என்னுடைய சொந்த சொத்தாக இருக்கக்கூடியது சுக்கிலமாக இருக்குது. அதனால தான் பரலோகத்திலே சொத்துக்களை சேர்த்து வைங்கள்ங்கிறார். அந்த பரலோகம் கண்மலை மேலே இருக்குதுங்கிறார். அப்போ ஒரு வீடை கட்டும்போது கண்மலை மேலே ஒரு வீட்டை கட்டுங்கிறார். அப்போது இந்த இடத்துல நம்ம சொத்துக்களை புருவ மத்தியத்தில் நாம் பரலோகம்னு சொல்லக்கூடிய அந்த புருவ மத்தியத்தில் அதை சேர்த்தி வைக்கணும். நாம் அங்கே சொத்தை சேர்த்தி வைக்காமல் வெளியில் அந்த சொத்தை செலவு பண்ணி வெளியில் சேர்த்தி வச்சோம் அப்படின்னா நம்மளால் எந்த பிரயோஜனம் கிடையாது, அந்த சொத்துனால நம்மளை காப்பாற்ற முடியாது. அந்த சொத்துல நமக்கு இப்போதைக்கு உரிமை இருக்கலாம், ஆனால் ஜீவன் போயிடுச்சுன்னா நம்ம உரிமையெல்லாம் அந்த ஜீவனுடைய போயிடும். ஒரு நாள் கூட அந்த சொத்து நம்மளுடைய சொத்துல நம்மளுக்கு எந்த பங்கு இல்லாமல் போயிடும். நாம் கட்டின வீட்லேயே நம்ம இல்லாத ஒரு சூழ்நிலைங்கிறது ஒரு நாளுக்கு அப்புறம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். நமக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, மதிப்பு இதெல்லாமே அந்த ஜீவன் போகும்போதே போயிடும். அது வரைக்கும் ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இந்த பாடி எப்போ எடுப்பீங்கன்னு சொல்லி கேட்குற சூழ்நிலைங்கிறது வந்துடும். நம்ம மேலே அவ்வளோ அக்கறை காமிச்சிட்டு இருந்தவங்க, காய்ச்சல் வந்துருச்சா என்னங்க கஷாயம் வச்சு தரட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த அக்கறையாக பார்த்துக்கிட்டவங்க ஜீவன் போயிடுச்சுன்னா அந்த அக்கறையும் அதோடய சேர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ இல்லை ஒரு நிர்பந்தத்தினாலேயோ ஏதோ ஒன்றில் அந்த நம்மளுடைய உடம்பை அப்புறப்படுத்த வேண்டிய அவசியங்கிறது அவங்களுக்கு ஏற்படவே செய்யும். ஏன்னா நான் அந்த ஜீவன் இருக்கிற வரைக்கும் இந்த உரிமையும் இந்த அக்கறையையும் இந்த எல்லா விஷயமும் எனக்கு கிடச்சிருக்குது. ஏன்னா அது ஜீவன் இருக்கிறதுனால. இந்த கவர்மெண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆமாம், இந்த சொத்துக்கு நீ தான் வாரிசு, நீ தான் உரிமையானவன் அப்படின்னு கவர்மெண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனால் நான் செத்து போயிட்டேன்னா அந்த ஜீவன் அந்த சப்போர்ட்டையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிடும். கவர்மெண்ட் எனக்கே எகென்ஸ்ட் ஆயிரும். இவன் செத்து போயிட்டானே, இவனை ஏன் இன்னும் வச்சுருக்கிறீங்க, இப்போவே கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டே சொல்லும். அது வரைக்கும் இந்த வீடு உன்னுடையது தான் சொன்ன கவர்மெண்ட்டு அடுத்த நாளே இவனுக்கு இந்த உரிமையை இங்கே எதுவுமே கிடையாது, இவனை முதல்ல அப்புறப்படுத்துங்கன்னு சொல்கிற நிலைமைக்கு வந்துடும். அப்போ நினச்சி பாருங்கள், நமக்கு கொடுத்த உரிமையாகட்டும், அக்கறையாகட்டும், மதிப்பு மரியாதையாகட்டும், இதெல்லாம் எனக்கு கிடைச்சதா, இந்த உடம்புக்கு கிடைச்சதா அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். அது ஜீவனுக்கானது. அது ஜீவன் இல்லைன்னா இது எதுவுமே இல்லாமல் போயிடும். அப்போ அந்த ஜீவன்கிறது ஏன் இல்லாமல் போகுதுன்னா அந்த சுக்கிலம்னு சொல்லக்கூடிய எண்ணெய் தீர்ந்து போகிறதுனால தான். அப்போ அந்த ஆத்ம சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆத்ம தீபம் அணைஞ்சு போயிடுது. அப்படி தான் இந்த உலகத்தில் இந்த சுக்கிலத்தினுடைய மகிமை என்னன்னே தெரியாமல் அதை பல விஷயங்களிலும் வெளியில் செலவு பண்ணி பார்க்குறதும் கேட்குறதும் அறியறதும் சொல்லி நிறையா விஷயங்கள் அதை செலவு பண்ணி தீர்த்து போயிட்டே தீர வச்சுட்டே இருக்கிறாங்க. அதனால தான் ஒருத்தன் செத்து போகிறதுக்கு காரணமாகுது. அதுதான் சத்தாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் தீர்ந்து போகிறதுனால சத்து போயிடுச்சுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த பல விஷயத்துலேயும் பந்தப்படுற இந்த விஷயத்தை நாம் என்ன பண்ணுறோன்னா அதை நிறுத்த வேண்டிய அவசியங்கிறது இருக்குது. அதை நீங்கள் நிறுத்தணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் உங்களை நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன் அதை சொத்துன்னு சொல்கிறோங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய நிலைமைங்கிறது இங்கே என்னவா இருக்கீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளார நீங்கள் என்னவா இருக்கிறீங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் தன்னை அறிதலே இங்கே முக்கியமான ஒரு கடமையாக நம்மளுடைய பிறவியினுடைய நோக்கமாக இங்கே சொல்லப்படுறதுக்கு காரணம். ஆனால் எத்தனை ஜென்மம் பிறந்து வந்திருந்தாலும் ஆனால் எல்லாருமே அந்த கடமையை செயல்படுத்தாமல் தான் இருக்கிறோம். எத்தனையோ ஜென்மங்கள் பிறந்து வந்துட்டோம். ஆனால் எதுக்காக பிறந்து வந்திருக்கிறோம்? தன்னை அறியறதுக்காக தான். அந்த வேலையை செஞ்சுட்டோமான்னு கேட்டால் இப்போ வரைக்கும் செய்யலை. இந்த ஜென்மம் வந்துருச்சு, பாதி வந்துருச்சு, பாதி வரைக்கும் இன்னும் செய்யாமல் தான் இருக்கிறோம்.
அப்போ அதை தன்னை அறிதல்ங்கிற ஒரு கடமை அங்கே மிச்சப்பட்டுட்டே இருக்குது. என்றைக்கு அதை தீர்த்து அதை முழுவதும் அதை நம்ம அந்த கடமையை செஞ்சு முடிக்கிறோமோ அப்போ தான் இந்த பிறவியினுடைய சுழற்சி அங்கே நின்று போகும். இல்லைன்னா திரும்ப திரும்ப ஒரு பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா அரியர் எழுதிட்டே இருப்போம். நீ அடுத்த தடவை மறுபடியும் எழுதணும், அடுத்த தடவை எழுதணும் அப்படின்னு சொல்லி ஃபெயில் ஆகிட்டே இருக்கிறோம், அரியர் எழுதிட்டே இருக்கிறோம். இன்னும் எத்தனை ஜென்மம் எழுத போகிறோம்னு நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குதா, அந்த வாய்ப்பு தன்னை அறியறதுக்காக தான். அதை தவிர்த்து மற்றது எல்லாமே நமக்கு வீண் தான். அதுதான் முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், ஆனால் நீங்கள் யாருங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சிருங்க. ஆனால் அதையே இந்த உலகத்தில் இது நாள் வரைக்கும் யாரும் செய்யறது கிடையாது. அதனால தான் தன்னைத்தான் யாரும் பார்க்கறது இல்லை. தன்னை அறிய வேண்டும்னா அவன் என்ன பண்ணணும்னா தன்னை மட்டுமே பார்க்கணும். அவன் இப்போ நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், என்ன பார்க்கறது கிடையாது, நான் மற்றொன்றை பார்க்குறேன். நான் ஒரு வேலை செய்யும் போது, ஒரு விஷயத்தை செய்யும் போது அவன் என்னை பற்றி என்ன நினைப்பான், அவன் என்ன சொல்லுவான், அவன் சொல்கிறபடி நம்ம கேட்டு நடக்கிறது, அவனுக்காக வேண்டி நம்ம வாழ்கிறது, அவனுக்காக வேண்டி நம்ம இங்கே எல்லா விஷயத்தையும் செய்யறது. இப்படி அவன் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டானா நானும் அந்த விஷயத்தை செய்கிறேங்கிறது. இப்படி மற்றவனை மட்டுமே நம்ம பார்த்து பார்த்து பழக்கப்பட்டு வந்துட்டோம். இனிமேலாவது அந்த பழக்கத்தை நாம் நீக்க வேண்டிய அவசியங்கிறது இருக்குது. எனக்கு இது அவசியமாக இல்லையா, எனக்கு இது சரியான விஷயமா இருக்கா இல்லையாங்கிறத நாம் கவனித்து பார்த்ததே கிடையாது. நமக்கு தோணும் நம்ம சட்டத்திட்டத்தில் வர்றது நல்ல விஷயந்தான் அப்படிங்கிறத Siththa Vedham படித்தும் நடவடிக்கை கிரமங்கள் படித்தும் நம்ம புரிஞ்சுக்குவோம். ஆனால் அதை செயல்படுத்தணும்னு வரும்போது அடுத்தவங்கள பார்ப்போம். இவன் இப்படியெல்லாம் கேள்வி கேட்பானே, இவனுக்கு என்ன பதில் சொல்கிறது, இவன் இதெல்லாம் கேட்பானே, இவன் என்ன சொல்லுவான், அவன் என்ன நினைப்பான் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை என்ன பண்ணுவோன்னா, நமக்கு அது தேவையானதாக இருக்கும், நமக்கு அது இஷ்டமானதாகவும் இருக்கும். ஆனால் அடுத்தவனை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி அதை அப்படியே நம்ம தவிர்க்க வேண்டிய சூழலுங்கிறத ஏற்படுத்திடுறோம். இதுக்கு காரணம் தன்னை மட்டும் பார்க்காம அடுத்தவனை பார்த்துட்டு இருக்கிறது தான். ஏன் நம்மளால் என்ன தன்னை அறிய முடியல அப்படின்னா, நாம் மற்றொன்றை பார்த்துட்ருக்குறோம். ஒரு வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு வெளியிலேயே பார்த்துட்ருக்குறோம். நம்ம உள்முகத்தில் தான் நாம் இருக்கிறோம். அந்த உள்ளுக்குள்ளார நம்ம திரும்பி நம்மளை பார்க்குறதே கிடையாது. அதனால தான் தன்னைத்தான் பார்க்காமல் அதை மற்ற ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா தான் இன்னதென்று தெரியாமல் செத்து போவதற்கு இடமாகிறதுங்கிறார். அப்போ செத்து போகிறதுக்கு இன்னொரு காரணமும் சொல்கிறார். தன்னை அறியாமல் இருக்கிறதுனால தான் நீ செத்துட்டு இருக்கிற. நீ தன்னை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீன்னா நீ செத்து போகிறதுக்கான எந்த ஒரு அவஸ்தையும் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத சொல்கிறார். அதனால் அவனவன் இன்னும் அவனுக்குள்ளார இருந்து உண்டாகக்கூடிய அந்த சக்தியை அவனவனுக்குள்ளாரையே கூடி நடத்தி அதை பிரம்மரந்திரமாக இருக்கக்கூடிய, அதாவது பிரம்மரந்திரத்தில் இருக்கிற அந்த சுக்கிலத்தில் லைக்க வச்சு தானாக தன்மயமாக இருந்து அந்த கைவல்யம்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்மானந்தத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறார்.
எல்லாத்தையும் அந்த பிரார்த்தித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் போட்டிருக்கிறார். உங்களை கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறார். தயவு செஞ்சு நீங்கள் அதை செய்யுங்க, உங்களுடைய கடமையை சரிவர முடிச்சிருங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அப்போ நம்ம பிறவி பலன் அப்படின்னு சொல்லி என்னவா இருக்குதுன்னா, நம்மளிருந்து வெளியில் போகக்கூடிய சக்தியை வெளியில் போக விடாமல் நமக்குள்ளாரையே மேலும் கீழும் நடத்தி பிரம்மரந்திரத்தை ஓப்பன் பண்ணி பிரம்மரந்திரத்துக்குள்ளார இருக்கக்கூடிய சுக்கிலத்தில் அந்த மனசை கொண்டு போய் லைக்கு செய்ய வேண்டிய அவசியங்கிறது இருக்குது. அப்படி செஞ்சோன்னா நம்ம எங்கே ஆனந்தம்ங்கிற ஒரு விஷயத்துலேருந்து பிறந்தோம் இல்லையா, திரும்ப ஆனந்தத்திலே லயிக்க வேண்டிய சூழலுங்கிறது அப்போ தான் உண்டாகும். அப்போ தான் நமக்கு இந்த பிறவி பலனுடைய சுழற்சிங்கிறது இல்லாமல் போகும் அப்படிங்கிறத சாமி சொல்கிறார். ஸோ இதோட 22 அத்தியாயமும் முடிஞ்சிருச்சு, Siththa Vedham முழுவதுமே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு மீண்டும் அந்த சித்த வேதத்தினுடைய தொடக்கம் திரும்ப திரும்ப இதை செய்ய வேண்டிய ஒரு அவசியங்கிறது இருக்குது. ஏன்னா நமக்கு அந்த ஞாபகம் மூட்டல்ங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. அதை திரும்ப திரும்ப நம்ம செய்ய வேண்டியதுங்கிறது இருக்கவே செய்யுது. அதனால் ஒரு முறை நம்ம படிச்சிட்டோமே, இது எல்லாமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இதை விட்டுற முடியாது. அது மீண்டும் மீண்டும் படிக்கும்போது தான் அது இன்னும் பசுமரத்தாணி மாதிரி அது நல்லாவே பதிய ஆரம்பிக்கும். நம்மளுடைய தேவை என்ன, நாம் என்ன செய்யணுங்கிறத நமக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு சூழலுங்கிறது அந்த Siththa Vedham அதை நல்லாவே செஞ்சிட்ருக்கும். அதனால் இதோடு விடாமல் தொடர்ந்து இந்த சித்த வேதத்தினுடைய ஒரு வாசிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.